இனி உன்னை எம்ஜிஆர் விட மாட்டாரு. எனக்கு ஒரு பெரிய கவலை தீர்ந்தது. உனக்கு ஒண்ணு சொல்லட்டுமா? எனக்கு தோன்றதை சொல்றேன். இந்த படம் ஒரே மாசத்துல தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண போறோம். ஒரே மாசத்துல அட்டு ஒரேடியா கால் ஷீட்டு கொடுத்து விட்டுட்டாரு. தினமும் படப்பிடிப்பு முடிஞ்சு போய் பூசணிக்காய் உடைக்க போறேன். எம்ஜிஆர் சீக்கிரம் ஒரு மாசத்துக்குள்ளார தேவர் பிலிம்ஸ் படத்தை முடிச்சு கொடுத்துட்டாரு அப்படிங்கிற பேர் வெளியில வரும். இதை தொடர்ந்து எம்ஜிஆருக்கு நிறைய படங்கள் வரப்போகுது. எல்லா படத்தையும் நீ தான் எழுத போற. எனக்கு அவரை பத்தி தெரியும், உனக்கு தெரியாது. உனக்கு அவரை பத்தி தெரியாது, உன்னை பத்தி அவருக்கு தெரியாது. இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு போச்சு, உனக்கு புரிஞ்சு போச்சு இல்லைன்னு. ஆஹ் ஏன்பா உனக்கு கழுதை வந்துச்சு? அவர் சொன்னதை பார்த்து தட்டி கொடுத்தவன் நீ கண்கலங்களை நான் பார்த்தேன். என்ன சொன்னீங்க, என்ன பிடிக்கலன்னு சொன்னீங்க, இப்ப என்ன சொல்றேன்னு? இல்லைன்னு, நான் சின்ன பையன், எனக்கு அனுபவ குறைவு, நீங்க எத்தனையோ ஆண்டுகள் அவரோட பழகுன நீங்க, உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. பத்தியா உன்னை இருக்க வச்சுட்டாரு பத்தியா, சாப்பிட வச்சுட்டாரு பத்தியா. தாய் சொல்லை தட்டாதே படம் வெளியே தீபாவளி, அது தீபாவளிக்கு வெளியிட்டு Plaza theatre, M G R pictures release. ஆமா, ஹண்ட்ரட்ஸ் நூறு காட்சிகள் இடைவிடாத நூறு காட்சிகள், ஹவுஸ்ஃபுல் வித் ஹெவி. தாய் சொல்லை தட்டாதே நூறு நூத்தி ஓராவது நாள் அதே பிளாசா தியேட்டர்ல தாயை காத்த தரையில். அதுக்கு இடையில அந்த படம் முடியும் தருவாயில எம்ஜிஆர் என்ன கேட்டார், என்ன முதல் அவருடைய அன்பு யாரையாவது அவர் முதலாளின்னு கூப்பிட்டார்ல, அவருடைய இதயத்தில் இடம்பெற்றவர்கள் அவருடைய அன்புக்கு பாத்திரமானவர்கள் அர்த்தம். என்ன, நான் அப்ப வந்து ரொம்ப இளமை, ஜருகை வெட்டி கட்டுவேன், பட்டு பட்டு சட்டை போட்டிருப்பேன், நேர்வகடு சுருள் பிடி கிராப்பு. அதை பார்த்துட்டு அவர் சொல்லுவாரு, உங்க உங்க கிராப் மேல எனக்கு பொறாமை, ஆமா இந்த கிராப் எனக்கு இருந்துச்சுனாக்கா நான் விக்கே வைக்க மாட்டேன், ஆனா உங்க மேலேயும் எனக்கு பொறாமை, இந்த கலர் உங்க கலர் எனக்கு இருந்துச்சுன்னா நான் எழுத்தாளனா வந்திருக்க மாட்டேன், நடிகனா வந்திருப்பேன் அப்படின்னு பதிலுக்கு நான் சொல்லுவேன். அப்படி சிரிப்பாரு.